பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இன்று ஈரோடு மாவட்டத்தில் பட்டப்பகலில் தேசிய நெடுஞ்சாலையில் வைத்து ஜான் என்பவர் அவருடைய மனைவி கண்முன்னே வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி மறைவதற்குள் அடுத்த படுகொலை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினம்தோறும் படுகொலைகள், கொள்ளை, பாலியல் வன்முறைகள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஒன்று இருக்கிறதா என்பதே தெரியவில்லை. சட்டத்திற்கோ காவல்துறைக்கோ சமூக விரோதிகள் பயப்படுவதே இல்லை. காவல் நிலையங்கள் செயல்படுகின்றனவா அல்லது திமுகவினர் பூட்டு போட்டு பூட்டி விட்டார்களா என்பதும் தெரியவில்லை. இது போன்ற அவல நிலையை தமிழகம் இதுவரை கண்டதில்லை. இந்த சூழ்நிலையிலும் அப்பா தாத்தா என்று சுய விளம்பரம் செய்து கொண்டிருக்க அசிங்கமாக இல்லையா MK.STALIN அவர்களே என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.